யாருகிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிறாளுங்கன்னு தெரியல. கதவு சாத்தி இருக்குது பாருங்க, உள்ள இப்படி சத்தம் கேக்குது. சும்மாவே இருக்க மாட்டாளுங்க வாயை வச்சுட்டு ரெண்டு பேர்.
ஆமா, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
வறுத்த பொரியல மிளகா பொறுக்கிட்டு இருக்கிற.
நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இது.
வீட்டுக்கு முக்கியமான வேலை தான். இப்ப என்னத்துக்கு யாருகிட்ட அங்க சண்டை போட்டுட்டு இருந்தீங்க? உட்காரு.
ஏமா, பெரியாரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் நாகம்மை இறந்தாங்கல்ல, அப்ப பெரியாருக்கு என்னம்மா வயசு?
54. ஏன்?
ஏங்கா, பெரியாருக்கும் மணியம்மைக்கும் கல்யாணம் ஆகும்போது பெரியாரோட வயசு என்னங்கக்கா?
70.
ஏங்கா, 54 வயசுல ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருந்து அப்பயே கல்யாணம் பண்ணாத ஒரு மனுஷன் 70 வயசுலதான் கல்யாணம் பண்ணி ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்வாரா? இது கூட அவங்களுக்கு எல்லாம் தெரியாது.
அவனுங்களுக்கு தெரியாதனாலதான் அவனுங்க அப்படி இருக்கானுங்க. அவனுங்கிட்ட நின்னுட்டு எதுக்கு அவ்வளவு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க?
என்ன சண்டை போட்டமாவா? அவனுல வச்சு செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். ஏமா, மணியம்மை என்ன பெரியார் தத்து பிள்ளையா?
தத்து புள்ளையா? அப்படிலாம் கிடையாது. யார் சொன்னா?
அந்த வெளியே நிக்கிறவங்க தான் அதெல்லாம் சொல்லிட்டே இருக்கிறானுங்க தத்து பிள்ளைன்னு சொல்லி.
ஏங்கா, மணியம்மை கல்யாணம் ஆகும்போது வயசு என்னங்கக்கா?
32 வயசு.
மெச்சூர்ல இருந்திருப்பாங்க, அவங்களே தானே முடிவு எடுத்திருப்பாங்க.
அவங்களே எடுத்த முடிவு தான். ஐயாவை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற முடிவை அவங்கதான் எடுத்தாங்க. வேற யாரும் நிர்பந்திக்கலையே அவங்கள.
மணியம்மை பெரியாருக்கு தத்து பிள்ளை இல்லைன்னு சொல்ற.
ஆமா.
அப்படி இருக்கிறப்ப அவங்க வீட்டுக்கு எதுக்கு வந்தாங்க, ஏன் வந்தாங்க?
அதாவது பெரிய மணியம்மையோட அப்பா இருக்கார் இல்லையா, கனகசபை, அவரே வந்து நீதி கட்சியில இருந்தவர். அவ நீதி கட்சியிலிருந்து தான் திராவிடர் கழகமா மாறுச்சு இல்லையா. ஆக்சுவலா மணியம்மையோட சொந்த பேரு காந்திமதி. ஆனா அண்ணல் தாங்கவும் அவங்க அப்பா கனகசபையும் மணியம்மைய அரசியல் மணின்னு கூப்பிடுவாங்க. எந்த அளவுக்கு பிள்ளைய வளர்த்திருக்காங்க பாரு, அதுதான் மணியம்மைன்னு சொல்றோம். அவங்க அப்பா மணியம்மையோட 20 வயசுல இறந்த உடனே திராவிடர் கழகத்தினால ஈர்க்கப்பட்டு முழுக்க முழுக்க திராவிடர் கழகத்துக்கே வந்துட்டாங்க மணியம்மையார். அதுக்கப்புறம் பெரியார வந்து பெரியாரோட பணியை ரொம்ப பிடிச்சு அவரும் 60 வயசை தாண்டிட்டனால அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும், அவர் கூட இருந்து அவரோட வேலைகளை எல்லாம் பராமரிப்பாளரா வரணும்னு பெரியார் வீட்லயே வந்து இருந்துகிட்டாங்க. 12 வருஷத்துக்கிட்ட இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கல்யாணம் நடந்தது.
12 வருஷம் கழிச்சுதான் கல்யாணம் ஆயிருக்குது.
ஆமா,
கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருந்தா அப்பயே பண்ணிருக்கலாம் இல்லங்கக்கா?
அப்பயே அதாவது அந்த வயசுல ஐயா ஏன் கல்யாணங்கிற முடிவு எடுக்கிறாருன்னா அந்த இடத்துல ஒரு சட்ட சிக்கல் இருக்கு. ஐயாக்கு வந்து உடம்பு நிலை வந்து குன்ற ஆரம்பிக்குது. உடனே ஐயா வந்து நம்பகமான ஒரு ஆளை தேடுறாரு. அப்ப என்ன சட்ட சிக்கல்னா, ரத்த உறவா இருக்கணும், இல்லாட்டி கணவனாவோ மனைவியாவோ இருந்தாதான் சொத்தை வந்து மாத்தி எழுத முடியுங்கிற சூழல்ல தான் ஐயா வந்து மணியம்மைய கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற முடிவையே எடுக்கிறாரு. மணியம்மையோட முழு சம்மதத்தோட தான் இது நடந்தது. இதுல வந்து 70 வயசுக்கு மேல அவர் உடம்பும் போயிடுச்சு. இந்த அம்மா கூட இருந்து அவரோட உடம்ப பாத்துக்கிட்டாங்க, அவரோட அன்றாட பணிகளை பாத்துக்கிட்டாங்க. அதுக்கு இந்த சமூகம் சுமத்துற குற்றச்சாட்டு இருக்கு பாரு. ஐயாவை விடு, ஐயா விமர்சனங்களை எதிர்கொண்டவர் தான். ஆனா இந்த ஒரு லேடி பதிப்பாளரா இருந்திருக்காங்க, பத்திரிகையாளரா. ஐயா இறந்த பிறகு குடியரசையும் விடுதலையையும் இவங்க தான் நடத்துனாங்க.
உலகத்திலேயே முதல் முதலா ஒரு கட்சியினுடைய தலைவரா இந்த அம்மா தான் வராங்க. இப்படிப்பட்டவங்களோட சிறப்புகள் எதையுமே வெளியில தெரியாதபடி இந்த சங்கி கூட்டம் எதுக்கு எடுத்தாலும் தத்து பிள்ளையவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாள், தத்து பிள்ளையவே கல்யாணம், தத்து பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறாள். நீ சொன்ன மாதிரி 54 வயசுல பண்ணிருக்கலாம்ல.
ம். கண்டிப்பாங்க.
70 வயசுல யாராவது பண்ண முடியுமா? உடம்புல எல்லா நோயும் வந்த பிறகு பண்ண முடியுமா? ஃபர்ஸ்ட் இதையெல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும்.